படிக்க படிக்க பிடிக்கும் தினம் சில சிந்தனைகள். நண்பர்களே, மனிதனை நல்வழிப்படுத்தும் எதுவும் தேவையானதே. அது மதமானாலும் மனித மனமானாலும். இருப்பவன் இல்லாதவனைப் போல் நடிக்கிறான், இல்லாதவன் இருப்பவனைப் போல் நடிக்கிறான். நடிப்பதே வாடிக்கை என்றாகிவிட்டது பாழாய்ப்போன மனித வாழ்க்கையில். வயசானா மறதி வருவது இயல்பு. ஆனா வசதி வந்தா மறதி வருவது கொழுப்பு. வாழ்க்கை என்பது வியாபாரம் அல்ல, விலை நிர்ணயம் செய்து வாங்க விற்க. சாதி மதம் அற்ற விலங்குகளை பிடித்து ஜாதி மதம் முத்திரை குத்தி பலி கொடுப்பது எந்த ஜாதி மதத்தின் நியதியோ? இறைவன் மனிதனை படைத்தான் என்பது நம்பிக்கை. தெருவுக்கு தெரு இறைவனை மனிதன் படைத்துக் கொண்டிருப்பது தன்னம்பிக்கை. சிலருக்கு எப்போதுமே பிறரை பற்றிய சிந்தனையே, பலருக்கு எப்போதுமே தன்னை பற்றிய சிந்தனையே. காரணம், சிலரின் வயிறு நிரம்புவதும் பலரின் வயிறு கருகுவதும். பாடசாலைகளில் மதிப்பெண்களுக்காகவே மாணவர்கள் தயாரிக்கப்படுவதால் பாடவியலில் பெறும் வெற்றியை வாழ்வியலில் பெற முடியாமல் தவிக்கின்றனர் வருங்கால தூண்கள். வீசுகின்ற காற்றின் அழுக்கை போக்குகின்ற எந்த பொருளும் கண்டுபிடிக்கப்படவில்லை. இயற்கை சோப்பான மரங்களே சுத்தமாக்குகின்றன காற்றையும் நம் சுவாசத்தையும். வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறைகளுக்கு மட்டும் பேசும் சக்தி இருந்திருந்தால் மனிதர்கள் ஒருவேளை முகமூடிகளை போடாமல் உண்மை முகத்துடனே வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். இன்று ஒரு வீட்டு மருத்துவம். கருஞ்சீரகத்தை சுடுதண்ணீர் விட்டு அரைத்து பற்று போட்டால் மூட்டு தேய்மானத்தால் ஏற்படும் வலி குணமாகும். மேலும் இரத்த ஓட்டம் அதிகரிக்கும். இன்று ஒரு பொது தகவல். திருமணத்தின் போது அட்சதை அரிசி தூவி வாழ்த்தும் முறை உணவு கஷ்டம் இல்லாமல் நலமோடும் நீண்ட காலம் மணமக்கள் வாழ வேண்டும் என்பதுதான் அரிசி தூவி வாழ்த்துவதன் பொருள். தொடர்ந்து இது போன்ற படிக்க படிக்க பிடிக்கும் கேட்பதற்கு நம் தமிழ் நம்பர் ஒன் ஸ்டோரிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நண்பர்களே, வணக்கம்.